கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம், வெள்ளியும் என்னுடையது பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கொடுத்தல் என்பது தேவனுடைய இயல்பின் ஒரு பிரதான வெளிப்பாடாக காணப்படுகிறது. அதாவது இவ்வுலகத்தை தேவன் எவ்வளவு நேசித்தார் என்றால் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்காக அவர் கொடுத்தார். Praise the Lord. யோவான் 3:16 அப்படிதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தேவன் நம்மோடு வைத்திருக்கிற அந்த உறவின் அந்த மையத்திலே அவருடைய உதாரத்துவமான இருதயம் நமக்கு காண்பிக்கப்படுகிறது. நாம் நமது நேரத்தையும் காலத்தையும் தாலந்துகளையும் கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது அவருடைய சுபாவத்தை பிரதிபலிக்கிறோம். அவர் செய்யும் ரட்சிப்பின் கிரியையிலே நாங்களும் பங்கெடுக்கிறோம். பாருங்க, தாவீது ராஜா இதை ஆழமாக உணர்ந்தவனாக தாவீது ராஜா சொல்லுகிறார் 1 நாளாகமம் 29:14, இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம், எல்லாம் உம்மாலே உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுக்கிறோம். Praise the Lord. கர்த்தருக்கு நாங்கள் கொடுக்கும் பொழுது நம்முடைய இருதய